அருட்கொடைகள் அளவில் இல்லாத அளவிற்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்திலே சமூகத்திற்கு மனிதனுக்கு கொடுத்திருக்கிறான். அதிலே ஒன்றுதான் குழந்தை செல்வம். குழந்தை செல்வம் என்பது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அருள்மறையிலே சொல்லுகிறான். சில இடங்களிலே அந்த குழந்தை செல்வங்களை பற்றி அல்லாஹு சொல்லும் பொழுது அந்த குழந்தை செல்வம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது அமானிதம் என்று சொல்லுகிறான். அதே அந்த குழந்தை செல்வங்களை பற்றி இன்னொரு இடத்தில் அல்லாஹ் பேசும் பொழுது இப்படி சொல்லுவான், அது உங்களுக்கு குழப்பம் என்று சொல்லுவான், ஃபித்னா என்று சொல்லுவான். இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா என்று சொல்லுவான். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொருட்செல்வங்களும் குழந்தை செல்வங்களும் அது உங்களுக்கு குழப்பத்தை தான் உண்டாக்கும் என்று சொல்லுகிறார். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் பேசுவான், ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த குழந்தைகள் உலகத்தின் அலங்கார பொருட்கள் என்று சொல்லுவான். பல்வேறு இடங்களிலே பலவை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குழந்தைகளை பற்றியும் பொருளாதாரத்தை பற்றியும் அல்லாஹ் வித்தியாசமாக சொல்லிக் கொண்டே இருப்பான். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, குழந்தைகளிடத்தில் நாம் எப்படி அணுகுகிறோமோ அதற்கேற்றால் போல் அது அவை நமக்கு அமையும் என்பதைத்தான் அல்லாஹு சொல்லுகிறான். குழந்தைகளை அமானிதமாக பார்த்தால் அந்த குழந்தைகள் நிச்சயமாக அல்லாஹுவிடத்தில் அமானிதமாக இருப்பது போன்று அது நமக்கும் அமானிதமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழந்தைகளை அல்லாஹுவிடத்தில் திருப்பி கொடுக்கின்ற நேரத்தில் சரியாக நிறைவேற்ற வேண்டும். குழந்தைகள் உலகத்தின் அலங்கார பொருட்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அலங்கார பொருட்கள் என்பது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அதிலே நன்மைகளையும் வைத்திருக்கிறான், தீமைகளையும் வைத்திருக்கிறான். அந்த குழந்தைகளை நாம் அலங்கார பொருட்களாக எடுத்துக்கொண்டால் அந்த குழந்தைகளை நாம் எப்படி வளர்க்குகிறோம்? அலங்காரம் மறுமையின் சொர்க்கத்திற்கு அலங்காரமாக வளர்த்தால் அது அங்கே அலங்காரமாக இருக்கும். உலகத்திற்கு அலங்காரமாக வளர்த்தால் அது நமக்கு கூட பயன் தராது என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குழந்தைகளை வளர்ப்பதிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மிக முக்கியத்துவத்தை நமக்கு சொல்லித் தருவான். குழந்தைகள் உங்களுக்கு அமானிதம், குழந்தைகள் உங்களுக்கு அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட ஒரு குழப்பம் என்று சொல்லுகிறார். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறீர்களோ அப்படித்தான் அது உங்களுக்கு விளங்கும்.